நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கக்கூடாத ஒரு ராசி எது தெரியுமா? மீன ராசி தான். ஏன்னா திருமண வாழ்க்கையில் நல்லா இல்லாத ஒரே ராசி மீன ராசி தான். அதிகமாக திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை கடந்த ஒன்றரை வருஷமா சந்திச்ச ராசி மீன ராசி தான். காரணம், ஏழாம் வீட்டுல கேது இருந்தார். இந்த ஏழாம் வீட்டுல இருந்த கேது இரண்டாம் திருமணம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை ஒவ்வொரு மீனராசினியர்களுக்கும் ஏற்படுத்தி விட்டார் அப்படின்னே சொல்லலாம். யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற டாபிக்ல மீனராசினியர்களுக்கு இரண்டாம் திருமணம்ங்கிறது உண்டா இல்லையா அப்படிங்கிறத அந்த வீடியோட கான்செப்டே. அவ்வளவு மனதுல திருமண வாழ்க்கையை பத்தி கோட்டை கட்டி வச்சுக்கிட்டு ரொம்ப ஆசைப்பட்டு எதிர்பார்ப்போடு வாழக்கூடிய ஒரு ராசி மீனராசி. காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசி, விரய ராசின்னு சொல்லுவாங்க. திருமண வாழ்க்கையே விரயமான ஒரே ராசி மீன ராசி தான். யாரால விரை விரயமாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற யாராலையும் இருக்காது. தன்னுடைய அன்பை யாரிடம் அதிகமாக பகிர்ந்தோமோ அவங்க தான் நம்ம முதுகுல குத்தி இருப்பாங்க. நம்ம யாரு மேல நம்பிக்கை வச்சோமோ அவங்க நெஞ்சில குத்தி இருப்பாங்க. இந்த வாழ்க்கை எவ்வளவு கொடியது அப்படிங்கிறது யாருக்கு தெரியும்னா மீனராசியில் பெண்களாக பிறந்த அனைவருக்கும் தெரியும். மீனராசிக்காரங்க ஆண்களாக இருந்தால் குடும்ப பாரத்தை சுமக்க முடியாமல் ஒரு கட்டத்துல வாழலாமா வேணாமாங்கிற சுச்சுவேஷன்ல போய் நிற்பாங்க. மீனராசிக்காரங்களை பத்தி ஒரு சிம்பிளா ஒரு லைன்ல சொல்றேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ரொம்ப அன்பா நேசிச்சு லவ் பண்ணி ஒருத்தங்கள்ட்ட வாழ்க்கையை ஒப்படைச்சா ஒப்படைச்ச திரு கேப்ல திரும்பி வந்திருக்கும் அந்த வாழ்க்கை. எக்ஸாம்பிள், ஒரு லவ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லவ் ஃபெயிலியர் ஆகும். ஒரு திருமணம் பண்றாங்க, அந்த திருமணம் ஃபெயிலியர் ஆகும். ஒருவருக்கு ஒரு திருமணம் ஃபெயிலியர் ஆகுறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. இன்றைய காலகட்டத்துல அது சதா சர்வசாதாரண விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இந்த இரண்டாம் திருமணமே ஃபெயிலியர் ஆன ஒரு ராசினா அது மீன ராசி தான். மீன ராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய அன்பை ஏற்றுக்கொள்ளும் நபர் யாராக இருந்தாலும் சரி, அது வயசுல சின்னவங்களா இருந்தாலும் சரி, அவங்க மேல ஒரு க்ரஷ் வரும். அந்த க்ரஷ்ஷ உண்மைன்னு நம்பி பக்கத்துல போகும்போதுதான் நம்ம ஏமாந்துருக்கோங்கிற வழி தெரியும். அதனாலேயே என்ன தெரியுமா செஞ்சிருவாங்க, தன்னை உண்மையாக நம்புகிறவர்கள் எல்லாரையுமே நவுத்தி வச்சிருவாங்க. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில காதல்ங்கிற விஷயத்திலையும் திருமணம் அப்படிங்கிற விஷயத்திலையும் அதிகமா ஏமாந்ததாதான் சரித்திரம் உண்டு. சொந்த மாமா, சொந்த அத்தை பையன் இவங்கெல்லாம் ஏமாத்தி இருப்பாங்க.
பொண்ணு கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்துறது வேற, கல்யாணம் பண்ணி வச்சு சொத்தை பிடுங்கிறது வேற. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த டைம் எவ்வளவு முக்கியமானது, அந்த நேரமும் காலத்தையும் அவ்வளவு அபகரிச்சிருப்பாங்க. நம்ம இதுக்குதான் இந்த ஜென்மம் பிறந்தோமா, நம்ம இப்படி கஷ்டப்படணுமா, நம்மளை மீறி நம்ம அந்த ஒரு நிமிஷத்துல எடுத்த தவறான முடிவால் நம்ம இன்னைக்கு இந்த நிலையில நிற்கிறோமேன்னு தலை குனிஞ்சு நிற்கக்கூடிய மீனராசினியர்கள் அதிகம். மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவா பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளவு ஈஸியா முடிவு எடுத்துட மாட்டாங்க. ஏன்னா நான்காம் வீட்டு அதிபதி புதன், ஏழாம் வீட்டு அதிபதியும் புதன். பட் அவங்களதான் வச்சு செய்வாங்க. திருமண வாழ்க்கையில இவங்களுக்கு வரக்கூடிய பார்ட்னர் அப்படிங்கிறவங்க கிரிமினலா இருப்பாங்க. இவங்களை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்க முடியுமோ, இவங்களால எந்த அளவுக்கு லாபம் அடைய முடியுமோ, இவர்களால் எந்த அளவுக்கு பலன் பெற முடியுமோ, இவர்களை எந்த அளவுக்கு வீழ்த்த முடியுமோ சூப்பரா வீழ்த்துவாங்க. ஏன்னா குரு குருவை அதிபதியாக கொண்டவர்கள் மீனராசிக்காரங்க. தன்னுடைய ஏ டு இசட் அந்தரங்கள் எல்லாத்தையும் சொல்லுவாங்க. இவங்க எல்லாத்தையும் சொல்றதுனால என்ன செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களை நல்லா யூஸ் பண்ணிப்பாங்க. யூஸ் பண்ணிக்கிட்டு இவங்களை ஈஸியா கழட்டி விட்டுருவாங்க. கழட்டி விடுறது கூட பிரச்சனை இல்லைங்க, இவங்களுக்கு அந்த வலியும் வேதனையும் உருவாக்கி விடுவார்கள். அது காலத்துல வடு மாறி போயிடும், அது அப்படியே மாறவே மாறாது. பணம், நகை, அன்பு எல்லாத்தையும் மீறி, அன்பையே மீறி இவங்க என்ன தெரியுமா நினைப்பாங்க? இப்ப மத்த ராசினா அன்பு எதிர்பார்ப்பாங்க. இந்த மீன ராசிக்காரர்கள் தன்னுடைய அன்பை உண்மையாக அடுத்தவங்க கொண்டு போய் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. இது வேற எந்த ராசியும் அப்படி கிடையாது. மீன ராசிக்காரர்கள் எதிர்பார்ப்பை விட தான் ரொம்ப கரெக்டா இருந்து செய்யணும்னு நினைப்பாங்க. அவங்க எப்ப கரெக்டா இருந்து செயல்படணும்னு நினைக்கிறாங்களோ அப்பதாங்க பெரிய ஆப்பு விழும். அப்பதான் அவங்க நம்பிக்கை ஏமாற்றத்தில் போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தெரியும். அதாவது எப்படி ஒரு வைரஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா உடம்ப அழிக்குதோ, தெரியாம சிம்டம்ஸ் குடிக்காம அழிக்குதோ, அதே மாதிரி இந்த மீனராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது தெரியவே தெரியாது. முத்தி போகுது பாருங்க, அப்பதான் தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு லைஃப்ல நிறைய கேம், நிறைய ஏமாற்றங்கள். அதுவும் இன்னொரு விஷயம், மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி தாங்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய பிறப்பு முதல் இறப்பு வரை பிரச்சனை இல்லாம இருந்ததே கிடையாது. ஒவ்வொரு நாளும் தலைக்கு மேல கத்தி தொங்குற மாதிரிதான் வாழ்க்கை கொண்டு போகும். சரி, இவங்களுக்கு ரெண்டாம் திருமணம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுக்கு பின்வரக்கூடிய மூன்று பாயிண்ட்ஸ் நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த மூன்று பாயிண்ட்ஸ் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமானது. உங்களை தவறா திரு திசை திருப்பணுங்கிறதுக்காக இந்த வீடியோ கிடையாது, உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்கணுங்கிறதுக்காக தான். என்னோட சேனல் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. இதை உங்க மீனராசி நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. பின்வரக்கூடிய முக்கியமான அந்த பாயிண்ட்ஸை கவனிங்க. முதல் பாயிண்ட்ஸ், உங்களுக்கு என்ன லக்னம்னு பாருங்க. ராசியை பார்க்காதீங்க, லக்னம் பாருங்க. ராசி கட்டத்துல லக்னத்திலிருந்து ஏழாம் வீட்டில் என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. அந்த ஏழாம் வீட்டில் இருக்கிற கிரகம் கேதுவாக இருந்தால் கொஞ்சம் திருமண வாழ்க்கையில கவனமா இருங்க. கேதுவும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் ஒரு பெண்ணால் உங்கள் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வரப்போகிறது அப்படிங்கிறது உண்மை. அதே நேரத்துல செவ்வாய் லக்னத்துல இருந்து கேதுவும் சுக்கிரனும் சேர்ந்து பரிவர்த்தனை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இரண்டாம் திருமணத்திற்கான ஒரு பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல செவ்வாயும் சுக்கிரனும் உங்களுடைய சுயஜாதத்துல லக்னத்துல இருந்து கேது ஏழுல இருந்தாருன்னா உங்க லைஃப்ல ஒரு பொண்ணோ இல்லை ஒரு ஆணோ வந்துட்டு போவாங்க டெம்பரரியா. அதே மாதிரி நான்காம் இடத்துல சுக்கிரன் கேது இருந்ததுன்னா தவறான பழக்க வழக்கங்கள் வந்துட்டு போகும் அப்படின்னு சொல்லலாம். பதினொன்றாம் இடத்தில் லாபஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல இரண்டாம் திருமணத்திற்கான அறிகுறிகள் உண்டு. ஜென்ரலா இங்க குரு பார்வை இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. குரு பார்வை இல்லை அப்படிங்கிற பட்சத்துல செவ்வாய், கேது, சுக்கிரன் இவங்களுடைய தொடர்புகள் இருந்து உங்களுக்கு சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கேதுவுடைய தசா புத்தி நடக்கும் பட்சத்தில் தவறான ஆலோசனைகள், தவறான நபர்கள், தவறான பழக்க வழக்கங்கள் ஏற்படலாம். வாழ்க்கை தடமாறலாம். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க மீனராசினியர்களே, நீங்க எக்காரணத்தை கொண்டும் சிம்மம் துலாமை உங்க பக்கத்துல ரொம்ப ஈஸியா சேர்த்துக்காதீங்க. என்ன ரீசன் சொல்றேன் அப்படின்னா, உங்களை கொஞ்சம் கொஞ்சமா சுரண்டி சாப்பிட்டுருவாங்க. அன்பு அன்பு அன்புன்னு ஒரு அம்பை எழுதி உங்களை ஜீரோ கொண்டு போய் நிப்பாட்டிடுவாங்க. நீங்க அவங்க மேல நம்பிக்கை வச்சுட்டீங்கன்னா உங்களை மைனஸ்க்கு கொண்டு போயிடுவாங்க. உங்களை அழிக்கணுங்கிறது முக்கியம் கிடையாது, உங்களை ஏமாத்தணும்னு முக்கியம் கிடையாது, உங்களை யூஸ் பண்ணிக்கணுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. ராசியில மீன ராசிக்கு கோச்சாரத்துல இப்ப கேது ஆறுக்கு போயிட்டார். இந்த ஆறுக்கு போறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஒன்றரை வருஷமா நீங்க தப்பான முடிவு எடுத்திருந்தீங்க, தப்பா மேரேஜ் பண்ணிட்டீங்க, தப்பான நபருடன் பழக்கம் வந்துருச்சுன்னா அதுல இருந்து வெளில வந்துருங்க. என்னைக்குமே முடிஞ்ச விஷயத்தை பத்தி யோசிக்காதீங்க, நடக்கக்கூடிய விஷயங்களை பாருங்க. ஜாதகம் பார்க்கும்போது நான் ஒரு விஷயம் நல்லா சொல்றேன் தெரிஞ்சுக்கோங்க. ஃபியூச்சர் எப்படி இருக்குங்கிறத மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. பிரசன்ட் எப்படி இருந்தது, இது கரெக்டா இருக்கா, நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். வேண்டாம், பாஸ்ட் பிரசன்ட பத்தி ஜாதகம் பார்க்கவே பார்க்காதீங்க. ஃபியூச்சர் கரெக்டா இருக்குமா மீன ராசிக்கு? ஃபியூச்சர்ல நீங்க வெளிநாடு போவீங்களா? ஃபியூச்சர்ல உங்களுக்கு திருமணம் நடக்குமா? ஃபியூச்சர்ல உங்களுக்கு சப்போர்ட் இருக்குமா? இல்ல இப்ப இருக்கிற லைஃப் பார்ட்னரை தக்க வைக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? உங்க லைஃப் பார்ட்னரை யாரோ ஒருத்தங்க அபகரிக்கிறாங்கன்னா அதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள வாங்க. வந்து பிரச்சனையை சரி பண்ணுங்க. முக்கியமான விஷயம், வாழ்க்கையில திருமண வாழ்க்கையில ரெண்டாம் திருமணம் போகணுமா வேண்டாமாங்கிறத விஷயத்த கிளியர் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க. கண்டிப்பா சொல்றேன் மீனராசி நேயர்களே, வாழ்க்கை என்ஜாய்ஃபுல்லா இல்லைன்னாலும் வாழ்க்கையை ஏமாந்துடாதீங்க, கவனமா செயல்படுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.